الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، ونعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله مولانا العظيم. وقال نبي الله محمد رسول الله صلى الله عليه وسلم: ما بعث الله نبيا إلا رعى الغنم. فقال أصحابه: وأنت؟ فقال: نعم، كنت أرعاها على قراريط لأهل مكة. صحيح البخاري. أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, சிறிது நேரம் பாருங்க. அதாவது எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு, இந்த காலத்தில் மிக முக்கியமான ஒரு ஆட்சிகள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி ஒரு ஆளுமை இருக்க வேண்டும், எப்படி ஒரு தலைமைத்துவம் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த தலைப்பை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அந்த இடத்தில் பல படிப்பினைகள் ஆட்சியாளருக்கும் தலைமைத்துவத்திற்கும் அதிகாரத்தில் இருக்கும் பொறுப்புதாரிகளுக்கும் உன்னதமான ஒரு கருத்துக்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக இந்த பயான் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆளுமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆளுமை எப்படி இருந்தது, ஆட்சி எப்படி இருந்தது, எப்படி நடத்தினார்கள், எப்படி வழி நடத்தினார்கள், எப்படி வழி நடத்தினார்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த இடத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகர்த்தி கொண்டு தன்னுடைய சஹாபாக்களை கூட்டி அழைத்தார்களோ, இப்படி பல இடங்களில் ஒரு தலைமைத்துவத்தை உன்னதமான முறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தி இருக்குகின்றார்கள், நடத்தி கொண்டு இருந்தார்கள், நடத்தி கொண்டு இருப்பார்கள். கணியத்திற்குரியவர்களே, வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், தலைமைத்துவத்திற்கு தன்னுடைய கீழ் உள்ளவர்களை சரியான முறையில் கூட்டழைப்பதுதான். வழி தவறுகின்ற அந்த நேரத்தில், மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மனதிற்கு சரியான வழியையும் தன்னுடைய வாழ்க்கைக்கு சரியான வழியையும் காட்டக்கூடிய ஒரு தலைவர் தான் உண்மையான ஒரு நித்தமான ஒரு தலைவராக இருக்க முடியும்.
அந்த வரிசையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். 1965ல மைக்கேல் ஹார்ட் வந்து ஒரு கிதாப் வெளியிட்டார். மைக்கேல் ஹார்ட்டுங்கிறவர் ஒரு கிதாபை வெளியிட்டாரு. அந்த வெளியிட்டதுல 100 தலைவர்கள்ங்கிற தலைப்புல முதல் தலைவராக ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடம்பெற்றிருந்தார். அதில் பல அறிஞர்கள் எதற்காக வேண்டி என்ற ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை அந்த நேரத்தில் வெளிப்படுத்தினார்கள். எந்த ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமையிலும் சரி வழி தவறாமல் இருக்கிறாரோ அவர்தான் உன்னதமான ஒரு தலைவர் என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்துடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொருளாதார நிலைகளில் தன்னுடைய ஆட்சிகளை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த நிலைமைகளும் சரி, எந்த நிலையிலும் வழி தவறி தன்னுடைய வாழ்க்கையை சரிந்து போன நிலையை கொண்டு போனது கிடையாது. அந்த அடிப்படையில மைக்கேல் ஹார்ட்டுங்கிறவரு முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை என்ன செஞ்சிருந்தாங்க, போட்டிருந்தாங்க. அதே மாதிரி 30 வருஷம் கழிச்சு திருப்பி ஒரு மைக்கேல் ஹார்ட் வெளியிடுறாரு, இரண்டாவது பிரதின்ட்டு. அந்த இரண்டாவது பிரதியில 99 பேர் இருந்தாங்க. நபிக்கு கீழே 99 பேர் இருந்தாங்க. அந்த 99 பேரும் நபிக்கு அடுத்தாப்புல இருந்தாங்கன்னா இல்ல. அப்போ சரியாகப்பட்ட கருத்து இப்போது தவறாகப்பட்டுச்சு. 99ல தலைகீழாக புரண்டது, மேலும் குளமாக புரண்டது. ஆனால் ஒரே இடத்தை தக்க வைத்த ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் இடத்தை விட்டு கீழே வரவில்லை. காரணம் என்ன? நபியினுடைய ஆட்சி எப்படி இருந்தது, நபியினுடைய ஆளுமை சஹாபாக்களிடத்திலே எப்படி ஒரு உள்ளுணர்வை ஏற்படுத்தியது என்று பார்த்தோம் என்று சொன்னால், போர்க்களத்தில் பயந்து கொண்டிருந்த சஹாபாக்களை எப்படி தன்னுடைய கையினாலோ தன்னுடைய சொல்லினாலோ நேர்படுத்தினார்கள் தெரியுமா? சஹாபாக்கள் எல்லாம் கந்தக்குடைய யுத்தத்திலே 3000 பேர் இருக்கிறாங்க, எதிரிகள் 24,000 பேர். அந்த நேரத்துல பயத்தால் வந்த அந்த வார்த்தை சஹாபாக்களுக்கு மத்தியிலே நஹ்னுல்லதி பாஇஉ முஹம்மதா முஹம்மதா அலல் ஜிஹாதி அலல் ஜிஹாதி மா பகீனா அபதன். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையினால் நாங்கள் பைஅத் செய்திருக்கின்றோம். இந்த போர்க்களத்தை விட்டு நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்கின்ற அந்த சொல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ யுஜீபுஹும், எப்படி துஆ செய்தார்கள் தெரியுமா? அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆகிரா. சஹாபாக்களுடைய வாழ்க்கை என்பது, முஃமின்களுடைய வாழ்க்கை என்பது இந்த உலகத்துடைய வாழ்க்கை அல்ல, மாறாக ஐசுல் ஆஹிரா வாழ்க்கை என்பது ஆஹிராவுடைய வாழ்க்கை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மனம் குழம்பிய அந்த நேரத்தில் ஆஹிராவுடைய கவனத்தின் பக்கமாக சஹாபாக்களை திருப்பினார்கள். அடுத்தபடியாக சொன்னார்கள், ஃபக்ஃபிர் லில் அன்சாரி வல் முஹாஜிரா.
ரப்பே, அன்சாரிகளை முஹாஜிர்களை மன்னித்து விடுவாயாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருப்பார்கள். இந்த ஹதீஸ் முத்தஃபக்குன் அலை, ரவாஹு முஸ்லிமிலே வந்திருக்குது, புகாரியுடைய ஹதீஸில் வந்திருக்கிறது. எப்படி இந்த நேரத்திலே ஒரு தலைமைத்துவம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வழிமுறையை காட்டி தருகின்ற காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எல்லாம் மனக்குழப்பத்திலே பயத்தில் சொன்ன வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சருகாமல் இருப்பதற்காக வேண்டி அந்த வார்த்தையை ஆஹிராவோடு ஒப்பிட்டு சஹாபாக்களுடைய நிலையை தக்க வைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆளுமை எப்படி இருந்தது? எல்லா விதமான இடங்களிலும் சரி, வீரத்தில் மட்டும் கிடையாது, எந்த ஒரு விஷயத்திலும் நான் ஒரு விஷயத்திலே அநீதமாக ஒரு விஷயத்தை செயல்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி தன்னை எல்லா நிலைமைகளும் பாதுகாத்துக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யகூதி இடத்திலே கடன் வாங்கியிருந்தார்கள். அந்த யகூதி நபியிடத்திலே வந்து கடனை கேட்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கடன் கொடுக்குகின்றேன், திருப்பி கொடுக்குகின்றேன் என்கின்ற அந்த ஒப்பந்தத்தினுடைய நாள் வந்து இன்னும் வரவில்லை, நாளைதான் இருக்கின்றது என்று சொன்ன அந்த வார்த்தையை உடனே அந்த யகூதி பிடித்துக் கொண்டார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னோட வாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டார். கூட்டிட்டு போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 1.5 நாள் தன்னுடைய பக்கத்துல வைத்துக்கிறாங்க யகூதியை. இதை பார்த்து சஹாபாக்களால் பொங்க முடியவில்லை. ஒரு ஆட்சியாளரை எப்படி இந்த யகூதி வைத்திருக்கலாம் என்பதாக சஹாபாக்கள் எல்லாம் பொங்கி எழுத்துக்கொண்ட அந்த நிலைமையிலே நபியிடத்தில் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், என்ன நிலைமை இது? அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தை, நான் யகூதிக்கு கடமைப்பட்டிருக்கின்றேன், நான் அவனிடத்திலிருந்து ஒரு கடனை நான் பெற்றிருக்கின்றேன், அந்த கடனை அவன் உரிமை இருக்கின்ற வரைக்கும் என்னிடத்தில் அவன் என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம். ஏன் தெரியுமா? நான் நபியாக இருக்கிறேன், நான் ஒருபோதும் அநீதி இழைக்கப்பட்டவனாக, நான் அநீதி இழைக்கக்கூடியவனாக எந்த ஒரு நாளிலும் மாறிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அந்த நிலைமையிலே யகூதியினுடைய தொல்லையை பொறுத்துக் கொண்டார்கள். யகூதி சொன்ன அந்த வார்த்தை என்ன தெரியுமா? நான் வேதத்தில் படித்திருக்கின்றேன். யகூதியினுடைய வார்த்தை, நான் வேதத்தில் படித்திருக்கின்றேன், பின்னர் ஒரு நபி வருவார்கள், அந்த நபி எப்படி இருப்பார் என்று சொன்னால் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் சரி, அவர்களை முசீபத்தில் ஆழ்த்தாலும் சரி, எந்த நிலைமையிலும் அவர் ஒருபோதும் அநீதி இழைக்க மாட்டார், யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார். அவர்தான் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற அந்த வார்த்தையை கூறியவாறு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்னக ரசூலல்லாஹ் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையை பிடித்து பையத் செய்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார் என்று சொன்னால் நபியினுடைய அந்த நிலைமையில் பொறுமை காத்து அநீதி இழைக்கக்கூடாது, நான் ஒரு ஆட்சியாளராக ஒரு ஆளுநராக இந்த உலகத்திற்கு முழு உம்மத்திற்கும் ஒரு உதாரணமாக நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற அந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்களே வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த வாழ்க்கையை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னார்.
இந்த காலத்தில் எந்த ஒரு எலெக்ஷனும் தேவையில்லை, எந்த ஒரு ஓட்டு அவசியம் இல்லை. இவன்ட டெபாசிட் அதிகமா இருக்குது, இவன்கிட்ட அதிகமான ஆட்கள் இருக்கிறாங்க என்கின்ற தேவை என்பது ஏற்படாது. அந்த நிலைமையிலே அந்த ஆட்சியை நாம் வாழ்ந்து காட்டினோம் என்று சொன்னால் அன்ன போஸ்ட்ல நம்ம நிக்கலாங்க. யாருடைய ஓட்டு நமக்கு தேவை கிடையாது, யாருடைய வாக்கு நமக்கு தேவை கிடையாது, யாருடைய செல்வாக்கு நமக்கு தேவை கிடையாது. நபியினுடைய அந்த வாழ்க்கை நம்மிடத்தில் இருந்து என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையும் சரி, நம்முடைய வாழ்வாதாரமும் சரி, எல்லா நிலைமைகளும் சீராக ஆகுமே தவிர ஒருபோதும் வீழ்ந்து விடாது என்பதாக நபியினுடைய வாழ்க்கையை சொல்லி காண்பித்தார்கள். நபியினுடைய வீரம் ஒன்றும் குறைந்தது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரிடத்திலே சண்டை போட்டிருக்கிறாங்களா? நபி யார் இடத்துல சண்டை போட்டிருக்கிறாங்களா? ஒரு மனிதர்கிட்ட போட்டிருக்கிறாங்க. ஒரு மனிதர்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டிருக்கிறாங்க. மல்யுத்த வீரர், அரபி நாட்டிலே அவர்தான் மல்யுத்த வீரர். அவரை யார் கண்டாலும் பயந்திராத எந்த ஒரு மனிதனும் கிடையாது. எல்லாரும் பயந்து வாழ்கின்ற அந்த மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதையில் கடக்குகின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த மனிதர் கேட்கின்றார் நபியிடத்திலே, நீ தானே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ ஏதோ குர்ஆனை கொண்டு வந்திருக்கிறியாம, நீ தான் நபின்னு சொல்றீராம, நவுது பில்லா இந்த வார்த்தையை கேட்கின்ற பொழுது, ஆமா நான் தான் நபி, நீ என்ன ஜெயிச்சிட்ட அப்படின்னா, என்ன நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா உனக்கு 10 ஆடுகளை தர்றேன். அது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சண்டை போட்ட சரித்திரம் கிடையாது. அந்த மனிதனுடைய பெயர் ருக்கானா. அந்த மனிதனுடைய பெயர் ருக்கானா. அந்த மனிதர் நபியிடத்தில் இப்படி கேட்கின்றார், என்னிடத்தில் நீ சண்டையிட்டுக் கொண்டால் நான் உனக்கு 10 ஆடுகளை தருகின்றேன். அது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய உள்ளத்தையும் குணத்தால் வென்றார்களே தவிர யாரையும் கொலை செய்தோ யாரையும் புண்படுத்தியோ இஸ்லாத்திற்கு ஏற்ற சரித்திரம் கிடையாது. அப்பொழுது முதன் முதலாக ருக்கானா என்கின்ற மனிதனிடத்திலே போர் செய்கின்றார்கள், சண்டையிடுகின்றார்கள். அந்த நேரத்தில் முதலாவது சுற்றிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கானாவை வீழ்த்துகின்றார்கள். அடுத்தபடியாக ருக்கானா சொல்கின்றார், நான் வணங்கிக் கொண்டிருந்த லூத்துல் உஸ்ஸா என்கின்ற அந்த சிலை என்னை கைவிட்டு விட்டது. இரண்டாவது முறையாக என்னிடத்திலே நீ சண்டையிடவா, உனக்கு 10 ஆடை தருகின்றேன். இரண்டாவது முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சண்டையிட்டார்கள். முதலாவது சுற்றிலேயே தன்னுடைய வீர பலத்தை காட்டி அவரை வீழ்க்கடித்தார்கள். திருப்பி மூன்றாவது சுற்று, இப்படி 3 சுற்றுகளிலுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது நிலைமையிலேயே அவரை வீழ்த்தி விட்டார். இறுதியாக ருக்கானா ஒரு வார்த்தை சொல்கின்றார், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், ஆனால் ஒரு முஅஜிஸாவை எனக்கு நீ காட்ட வேண்டும். நபியிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள், நீ எனக்கு ஒரு முஅஜிஸாவை காட்ட வேண்டும். என்ன முஅஜிஸா? காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தாலே ஒரு முஅஜிஸா தானே. அந்த நிலைமையிலே சொன்ன வார்த்தை, அந்த மரத்தை என்னிடத்துல வர வைனாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிளந்த வண்ணமாக மரம் வந்தது. அந்த மரத்தை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது போதாது, இது போதாது என்று சொல்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரத்தை இருந்த இடத்திலேயே திருப்பி அனுப்பி வைத்தார்கள். அப்பொழுதும் அவனுடைய ஈமான் என்பது ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டான். இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். இங்கு அதை தான் நாம் பார்க்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய உடல் அவன் மீது பட்டு விட்டது, என்னுடைய உடல் அவனோடு இணைந்து விட்டது, என்னுடைய தோள் புஜம் அவன் மீது பட்டு விட்டது, அவனை ஒருபோதும் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றி விடாதே, மாறாக அவனை இஸ்லாத்திற்கு உள்ளே கொண்டு வா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு எதிரியாக இருந்தாலும் அந்த இடத்திலேயே இஸ்லாத்தை எட்டி வைத்தார்களே, அதுதான் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஆளுமையின் ஆட்சி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இறுதியாக அந்த மனிதர் ஃபத்ஹ் மக்காவிலே இறுதியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார் என்று பார்த்தோம் என்று சொன்னால், நபியினுடைய ஆளுமையை பேச எனக்கு ஆண்மை இல்லை, அந்த அளவுக்கு நபியினுடைய ஆளுமை இருக்கின்றது என்பதாக என்னுடைய வார்த்தையை கூறி, என்னுடைய வார்த்தைக்கு நிறைவு கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.